அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலையில இருக்கீங்களா? உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. இக்கட்டான சூழ்நிலைய மாற்றி அமைக்கக்கூடிய, அதுவும் ஒரே நொடியில மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தைய பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வார்த்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வார்த்தை எல்லாருக்குமே இன்னைக்கு தேவையான ஒரு வார்த்தைன்னே சொல்லலாம். வாங்க, அது என்ன வார்த்தைன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை வந்துகிட்டு தான் இருக்கு. உதவி செய்ய யாருமே எனக்கு கிடையாதுன்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேரு. நம்ம கமெண்ட் பாக்ஸ்லயே நிறைய பேர் இந்த வார்த்தைய சொல்லி இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லியும் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய தவறாம பயன்படுத்தி பாருங்க. ஒரே நொடியில அற்புதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை தான் இது. இந்த வார்த்தைய நீங்க சொல்லும் போதே இது வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். இதை நான் சும்மா வாய் வார்த்தையா சொல்லல, அனுபவ பூர்வமா உணர்ந்து தான் சொல்றேன். நமக்கு வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலை நிறையவே வரும். ஒரு சில சமயங்கள்ல இதுல இருந்து எப்பதான் வெளியில வருவோம், இதற்கான விடிவு காலம் என்னன்னு சொல்லி நாமளே யோசிக்க ஆரம்பிப்போம். இப்படிப்பட்ட சமயத்துல இந்த வார்த்தைய நாம சொல்லும் போது அந்த பிரச்சனை உடனடியா நமக்கு சரியாகும். இதுல இன்னும் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப வேகமா வேலை செய்யும். சரி, எந்தெந்த பிரச்சனைகளுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா, முதல்ல எதிர்மறை எண்ணங்கள், அதாவது Negative thoughts. நம்ம மனசுல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்களே நம்ம வாழ்க்கை மோசமான நிலைக்கு போறதுக்கு ஒரு காரணமா அமையுது. இப்படிப்பட்ட எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம எல்லாருக்குமே தோணிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு எதிர்மறையான எண்ணமும் பயமும் தோணுதுன்னா அப்ப இந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாம். அடுத்ததா கோபம். இன்னைக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய எதிரியா இருக்கக்கூடியது இந்த கோபம் தான். இத பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். இன்னொரு வீடியோல தெளிவா நான் உங்களுக்கு சொல்றேன். மத்தவங்க மேல நாம காட்டக்கூடிய இந்த கோபம் நமக்கே தான் வினையா முடியுது. இத தெரியாமையே நாமளும் கோபப்பட்டுட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட கோபம் வரக்கூடிய சமயத்திலையும் இந்த வார்த்தைய பயன்படுத்தலாம்.
இதெல்லாம் சரிங்க, என் வாழ்க்கை மாறுறதுக்கு ஏதாவது வார்த்தைய சொல்லுவீங்கன்னு பார்த்தா இதுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க. இப்ப நான் சொன்ன ரெண்டுமே நம்ம வாழ்க்கைக்கு எதிரி. நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களுக்கு இந்த எதிர்மறை எண்ணங்களும் கோபமும் கூட ஒரு காரணமா அமையுது. அதனாலதான் இதை நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு மென்ஷன் பண்ணேன். அடுத்ததா இந்த வார்த்தைய வேற எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா, பண கஷ்டம் தீர்றதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, திருமணம் நடக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகள் விலகிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு Emergency சுச்சுவேஷன்ங்கிற சமயத்திலையும் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். அவசர பண தேவை இருக்கிறவங்களுக்கு அரை மணி நேரத்துல பணம் கிடைக்கிறதுக்கு இந்த தேவதை கிட்ட உங்க பேரை சொன்னாலே போதும், அரை மணி நேரத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லி 100% என்னோட அனுபவ உண்மைய ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மந்திர வார்த்தைய சொல்லி என்ன வரம் கேட்டாலும் ஒரே நாள்ல உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களா நடக்காதுன்னு நீங்க நினைச்ச காரியம் கூட உடனடியா நிறைவேறும். நம்ப முடியாத ஆச்சரியமும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படும்னு சொல்லி இன்னொரு மந்திர வார்த்தைய பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த வார்த்தை Switch word. இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தைய பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வார்த்தைய நான் இப்ப சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் நீங்க சொல்லலாம். அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் போதும் சொல்லலாம். அடுத்ததா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை விட்டு போறதுக்கும் நீங்க சொல்லலாம். இந்த வார்த்தைய சொல்றதுக்கு நேரம் காலம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த நாள்ல வேணாலும் சொல்லலாம். ஒரே நாள்ல எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். கொஞ்சம் பெரிய பிரச்சனையா இருக்குன்னா தொடர்ந்து தினமும் இந்த வார்த்தைய சொல்றதுக்கு பாருங்க. மத்தபடி அன்வான்ட் சுச்சுவேஷனா இருக்குன்னா அந்த சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய சமயத்துல மட்டும் இந்த வார்த்தையை நீங்க சொன்னாலே போதும். இது ஒரு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த வார்த்தைய சொல்லலாம். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த வார்த்தைய சொல்லலாம். யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த வார்த்தைய சொல்லலாம். நீங்க சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
Cancel. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், Cancel. இதுதான் அந்த switch word. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள், அதே மாதிரி தேவையில்லாத குணங்கள், அடுத்ததா தேவையில்லாத சம்பவங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் ஒரே நொடியில மாத்தி அமைக்கக்கூடிய பவர்ஃபுல்லான வார்த்தை தான் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.